விஜயோட கல்யாணத்துக்காக வந்திருக்காங்க பிரபா. அதை பார்த்தோன்னே அனாமிகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நாங்கள் கல்யாணத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்லிட்டு வந்தேன், அப்படி இருந்தும் கல்யாணத்துக்கு வந்திருக்கா, என்ன பண்ண போகிறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா உள்ளே போகிறாங்க. பிரபா அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் இந்த ரூம்லேயே இரு, எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மகா வராங்க. வந்தவொடனே கல்யாணத்துக்கு உள்ள எல்லாத்தையும் பார்க்குறாங்க. மண்டபம்லாம் சூப்பராக இருக்குங்க, டெக்கரேஷன் எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பேசிக்கிட்டே வராங்க. ஆமாம், நீ என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் எல்லாமே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இல்லை லாரியில் ஏதாவது வருதான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப தான் உங்களுக்கு கிண்டல் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வராங்க. அப்படியே தடிக்க விழுற மாதிரி கீழே விழுற மாதிரி மகா விழுறாங்க. அப்படியே சூர்யா பிடிக்கிறாரு. அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை மேலேருந்து கோடீஸ்வரி ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அம்மா அங்கே பாருமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் பூ இருக்குது மேலே போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போடுறாங்க. பூ போட்டுகிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை ராஜேஸ்வரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி பார்க்குறாங்க. மேலேருந்து யார் பூ போடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கோடீஸ்வரி ரெண்டு பேருமே அப்படியே ஒளிஞ்சிக்கிறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே வராங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மகா பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. ஐஸ்வர்யா வராங்க. அப்படியே பார்க்குறாங்க கௌதம் கிட்ட, இங்கே பாருங்க, இந்த சாரி கட்டிக்கலாமா இந்த சாரி கட்டிக்கலாமா, நீங்களே செலக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கௌதம் இது நல்லா இருக்குது, இதை கட்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, இதை கொஞ்சம் அயன் பண்ணி கொடுங்க, என்ன நல்லா தானே இருக்குது, எதுக்காக என்ன அயன் பண்ண சொல்கிற அப்படின்னு கௌதம் கேட்குறாரு. இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவை ஃபுல்லாக கசக்கி கொடுக்குறாங்க. இப்போ போய் அயன் பண்ணுவாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம்க்கு பயங்கரமாக கோவம் வருது. அதுக்குள்ளே சித்ரா தேவி வராங்க. என்னடா என்னடா இது கையில் புடவை வச்சுட்டு இருக்க அந்த மண்டபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா அந்த ஐஸ்வர்யா பண்ணுற வேலை தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாரு. அவளுக்கு இருக்குது, அவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு பார்த்தா முடிய மாட்டேதுடா, ஏதாவது ஒன்று பண்ணணும். நீ என்ன பண்ணுற, அந்த மதனுக்கு ஃபோன் பண்ணி உடனே மண்டபத்துக்கு வரவை, நான் மற்ற என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே நான் பிளான் போட்டு உனக்கு சொல்கிறேன், அதே மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரிம்மா சரிம்மா, நீ சொல்கிற பிளான் எல்லாம் சூப்பராக இருக்குமா, அப்படியே பண்ணலாம், இந்த ஐஸ்வர்யா ஒழிஞ்சா மட்டும் போதுமா, இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாமா அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. சரி நீ வரவை அப்படின்னு சொல்கிறாங்க சித்ரா தேவி. அதே மாதிரி கௌதம் ஃபோன் பண்ணுறாரு. மதன் நீ மண்டபத்துக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மதனும் மண்டபத்துக்கு வராரு. பிரபா ரூம்குள்ளே இருக்காங்க. அங்கேருந்து வராரு விஜய், வந்து பேசுகிறாரு. என்ன பிரபா நீ கல்யாணத்துக்கு வந்திருக்க, அப்படியே ரூம்குள்ளேயே இருக்க, என்ன ப்ரோ நீ இப்படி இருக்க, வெளியே வா ப்ரோ, பேசு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதுக்குள்ளே கோடீஸ்வரி பார்த்துட்டாங்க. ஓடி வந்து பிரபாவை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, எதுக்காக பேச விட மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வயிறு வலி அதனால தான். எனது வயிறு வலியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்குள்ளே தசரதன் வராரு. என்னாச்சு வயிறு வலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ஆமாம் ஆமாம், ஆ சரி வா பிரபா வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. ஐயோ கடவுளே, உங்கள் ரெண்டு பேர்கிட்ட நான் படுற கஷ்டம் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. தசரதன் பிரபா ரெண்டு பேர்கிட்டயுமே, இங்கே பாரு பிரபா, நீ எங்கேயும் வெளியே போகாத சரியா, விஜயோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜலட்சுமி ஒரு மாதிரி இருக்காங்க. என்னாச்சு அத்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மகா பார்க்குறாங்க. உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெஞ்சு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. வீட்டில் இருக்க யாருக்கும் எதுவுமே தெரியக்கூடாது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. சுற்றி சுற்றி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே போகிறாங்க.
மகா இது எல்லாமே பின்னாடி நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அத்தை எப்பவுமே டீ காஃபி இதெல்லாம் வேணான்னு சொல்ல மாட்டாங்களே, என்ன ஆச்சு, அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா பின்னாடியே போகிறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எதுவுமே சொல்லாமல் போகிறாங்க, ஒரு மாதிரி தான் இருக்குது ஃபேஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு பின்னாடியே போகிறாங்க. பயங்கரமாக ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி கை வைக்கிறாங்க. அப்படியே நெஞ்சில் கை வச்சுட்டு அப்படியே ராஜலட்சுமி பார்க்குறாங்க.